ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது, போதனா நாள் ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. நம் இஷ்டப்படி நடப்பதில்லை, பிரதிகூலம் அதிகம் என்று கண்டோம். ஊழில் பெருவெளி யாவுல என்று படித்து சமாதானம் சாந்தி அடைய முடியவில்லையே. மறுபடியும் அனுகூலம் வரவும் பிரதிகூலத்தை தவிர்க்கவுமே தூண்டப்படுகிறது. அகங்காரி இருக்கும் இடம் இந்த வேட்கை இருக்கும். அதனால் நாம் வேட்கைக்கு காரணமாகிய பற்றை ஒழித்தாக வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை. பற்றற்றவனாகிய சாட்சியை கண்டறிந்து தொடர்பு கொண்டு சாட்சியே ஆகி வாழ்ந்தால் மட்டுமே பற்று நீங்கி வேட்கையால் வரும் அனுகூல பிரதிகூலங்கள் நம்மை பாதிக்காமல் இருக்கும். சாட்சி வேறு, நான் செய்வோன், பலன் அனுபவிப்போன், போக்குவரத்து, வெறுப்பு, மயக்கம் முதல முதலிய உள்ள அகங்காரியாகிய ஜீவன் வேறு, அதை அறியும் அறிவாகிய சாட்சியே நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.